ஒற்றை நிலவின் மேல் இரண்டு மேகங்கள் ஒளியாக,
நான் மெழுகா
விதி அழகாக விளையாடுதே. பூவே உனக்காக.
உனக்காக.
கிருஷ்ணா.
ஹாய் தாரா, உனக்கு எதுவும் சிரமம் இல்லையே?
இல்லை, எதுக்கு அவசரமாக வர சொன்னீங்க?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்கிட்டயா?
உங்ககிட்ட தான் பேசணும்.
இவங்க காதலை சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்லணுமோ சொல்லுங்க.
வாங்களே, உட்காந்து காபி குடிச்சிட்டே பேசலாம்.
ம், சரிங்க.
எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷங்க. நீங்களாம் எனக்கு ஃப்ரெண்டாக கிடைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன் மேலே உண்மையிலே கொடுத்து வச்சவனாக தான் இருக்கணும். நட்பு கிடைக்கிறதுக்குலாம் ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல.
பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு உங்களை பற்றி எனக்கு சொல்லுங்களேன்.
என்ன பத்தியா? நான் கஷ்டப்பட்ட வீட்டு பொண்ணு. அதான் ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ரெண்டு அக்கா, நான் மூணாவது பொண்ணு.
ஆனால் நிஜமாவே உங்களை பார்த்தா அப்படி தெரியலை. நீங்கள் ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க.
ஐயோ, கண்டுபிடிச்சிருவாங்களோ? இல்லை இல்லை, அது என்னோட தோற்றம் அப்படி, அதனால தான் அப்படி தெரியுதா என்னவோ.
அப்படியா? அப்போ ஒரு ஏழை பொண்ணோட மனசு இன்னொரு ஏழை பொண்ணுக்கு தான் தெரியும். உங்ககிட்ட இதை பத்தி பேசுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
என்ன குழப்புறாங்க? லவ தானே சொல்ல போறாங்க.
சொல்லலாமா? எப்படி?
ஆ சொல்லுங்க.
அது வந்து நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்.
ஐயா என்ன தானே என்கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. சரி, வெக்கமாக தானே இருக்கும்.
அந்த பொண்ணும் என்ன லவ் பண்றா.
ஆமாம், நானும் லவ் பண்ணுறேன். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே?
சொல்லணும், அதுதான் நேரம் பார்த்துட்டு இருக்கேன்.
இதில் என்ன நேரம் பார்க்க வேண்டியிருக்குது? சொல்லுங்களேன், அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த பொண்ணுகிட்ட சொல்லணும்னா பயமா இருக்குது.
பயமா இருக்குதா? ஏன்?
எதுவும் தப்பா நினைச்சிட்டாங்கன்னா?
அதெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டேன், சொல்லுங்க.
தப்பா நினைச்சிருவாங்களோன்னு பயமா இருக்குதே.
ஐயோ, அதான் நான் தப்பாக நினைக்க மாட்டேன்னு சொல்கிறேனே.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ, நான் தப்பாகவே நினைக்க மாட்டேன். உங்கள் வாயாலே சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொன்னாதான் அது நல்லா இருக்கும். நானா சொன்னால் நல்லா இருக்காது. ஆ சொல்லுங்க. இன்னைக்கு அவிய காதலை என்கிட்ட சொல்ல போகிறாங்க, அதான் இவ்வளோ வெக்கப்படுறாங்க.
அதான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல. சொல்லாமலும் இருக்க முடியல. மனசுக்குள்ள வச்சு பூட்டி வைக்க எனக்கு தெரியல. நான் மனசுல பட்டதை பட்டுன்னு பேசக்கூடியவன். ஆனா என்னமோ தெரியல, இன்னைக்கு எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஐயோ பரவாயில்ல, சொல்லுங்க.
மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு சாதாரணமா பேசுறதுக்கு எனக்கு முடியல.
ஆமாம், எனக்கும் அப்படிதான்.
அதான் பட்டுன்னு சொல்லிடலான்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க. ஐயோ, ஒரு லவ்வை சொல்கிறதுக்கு எவ்வளோ வெக்கப்படுறாங்க. ஆனால் இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் நாள் நான் பார்த்தேன், ரோட்ல ஒரே கூட்டம். ஆனா அந்த கூட்டத்துக்கு நடுவுலையும் பளிச்சுன்னு தெரிஞ்சா.
நான் தானே?
வெகுளியா இருந்தா.
ம், நான் எவ்வளோ உஷாருன்னு உங்களுக்கு தெரியல.
வெள்ளந்தி என்கிட்ட ஓடி வந்தா. வந்து அந்த பஸ்ல எனக்கு சீட்டு போடுறீங்களா அப்படின்னு சொன்னா.
என்ன பஸ்ஸில் சீட்டு போட சொன்னானா? இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நானும் அவளுக்காக பஸ்ல சீட்டு போட்டேன். வந்து ஏறுனா, மூச்சு வாங்க ஏறுனா. <laughs> விழுந்தியான ஒரு சிரிப்பு. என் நோட்டை கொஞ்சம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு அந்த மென்மையான குரல்ல கேட்டா.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
சொல்லுத கேளுங்களே. அப்பவுமே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருச்சு. அவ என்கிட்ட வச்சிருங்கன்னு சொன்ன நோட்டிலேயே என் பேரை எழுதி அவளுக்கு கொடுத்தேன்.
ஆ, இதை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஆமாம், இதை என்கிட்ட ராதா சொன்னான்ல. அப்போ அப்படின்னா இவங்க விரும்புறது ராதாவையா?
சரிடா, நான் இங்கே நிற்கிறேன், நீ உள்ளே போயிட்டு வா.
சரிடா மச்சான், நீ இங்கே நில்லு, நான் உள்ள போய் சாரை பார்த்துட்டு வரேன்.
டேய், ரொம்ப நேரம் ஆக்கிறாதுடா, சீக்கிரமா வா.
சரிடா மச்சான், போயிட்டு கொஞ்சத்துலேயே வந்துருவேன், இங்கே நின்று.
ஏ மீனா, நில்லுடி.
நிற்க மாட்டேனே. எங்கே என்ன பிடி பாப்பா.
அடியே மீனா, சரி நான் ஒத்துக்கிறேன், நீ தான் ஜெயிச்ச, நில்றி.
அப்படி வா வலிக்கு. வந்தியா இப்போ என் வலிக்கு? போகும்போது பப்ஸ் நீ தான் எனக்கு வேந்திரணும்.
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வர? பாரு, என்னால எனக்கு மூச்சு வாங்குறது முடியலடி.
ராதா? ராதாவா இது? அவ எப்படி உயிரோட? டேய் மச்சான், அப்ப நீ உண்மையதான் சொன்னியா?
ஹே பாத்தியா, நான் தான் ஜெயிச்சேன். அப்போ இன்னைக்கு நீ எனக்கு பஸ்ஸில் டிக்கெட்டே எடுக்கணும், எனக்கு போகும்போது பப்ஸும் வாங்கி தரணும்.
ம் சரி, நானே இன்னைக்கு எடுக்கேன்.
அப்படி வாடி வலிக்கு. யார்கிட்ட? என்கிட்டே வா.
டேய் மச்சான், போலாமா?
ஆ, அங்க பாருடா.
அங்க என்னடா இருக்கு? ராதா, ஏ ராதா, உன்னை பார்க்க வரேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பாரு, நீ ஏன் முன்னாடி வந்துட்ட?
டேய் ராதா எப்படிடா இங்க?
நான் தான் சொன்னேனே மச்சான், நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. பாரு, அது ராதா தான், எனக்கு நல்லா தெரியும்.
டேய் என்னடா அப்படியே அச்சசல் ராதா மாதிரியே இருக்கா?
ஷாக்க குறை மச்சான், இது ராதா மாதிரியெல்லாம் இல்லை, ராதாவே தான். நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவள் அந்த ஊருக்கு வந்து 2 வருஷம் தான் ஆகுது.
என்னடா சொல்ற?
ஆமாம் மச்சான், அப்புறம் நம்ம எதுக்கு இங்கே வந்தோம்னு நினச்சேன்? நான் ஆஃபீஸில் விசாரிக்க சொல்லியிருந்தேன். அதான் இப்போ ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்க, அதான் வந்தேன். அவங்க சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணு இந்த ஊருக்கு வந்து 2 வருஷம் தான் ஆகுதான். அதுக்கு முன்னாடி ஆனால் எங்கே இருந்தாங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லை. ஸோ இது ராதா தான், நல்லா கன்ஃபார்மாக சொல்ல முடியும்.
நான் ஹாப்பிடா. இனி என் மச்சான் சந்தோஷமா இருப்பாங்கிறத நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சரி, நான் கிளம்புறேன். நீ அவட்ட கொஞ்சம் பேசிட்டு வா, உன்னை ஞாபகம் இருக்கான்னு பாரு.
ம் சரிடா, அவட்ட பேசி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அவள் பழசெல்லாம் மறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன்.
மச்சான், இனிமேல் உன் காட்டில் மழை தான். மச்சானை கையிலே பிடிக்க முடியாது.
நீ இப்போ உத வாங்க போற பாரு. நீ கிளம்பு, நான் ராதாட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ம் சரிடா, நான் கிளம்புறேன்.
ஏய், நீ போர்ட்ஸில் இருக்கேடி, அதனால நான் எப்போ பாரு ஏமாத்தி நீ வின் பண்ணிக்கிற. இதெல்லாம் நியாயமே இல்லை பார்த்துக்க.
அடியே, நியாயம் அநியாயம்னா நீ பேசாதடி. சும்மா இருந்தாலும் வம்பு கிழத்தது நீ தானே. இப்போ அம்மாடி ஆத்தாடியானா நான் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் முடியாது முடியாது. இன்னைக்கு டிக்கெட் நீ தான் எடுக்கிற.
ம் சரி வா. ஏய் மீனா, வாடி போவோம். என்னது இது, புதுசாக இல்லாமல் இன்னைக்கு ஹார்ட் பீட் வேகமாக துடிக்குது.
ஏய் ஏய் பார்த்து.
ஆ!
ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள நாம ஒட்டிக்கிட்ட குத்தம் இல்ல.
ஏய் ராதா.
ஐயோ சாரிங்க, நான் தான் தெரியாமல் அடிச்சிட்டேன்.
அதெல்லாம் பரவாயில்லைங்க. சரி நான் வரேன்.
ஏய் ராதா, அவங்கள உனக்கு தெரியுமா?